நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் சொல்வதெல்லாம், யார் எங்களை புரிந்து கொள்வார்கள், யார் எங்களுடைய குற்றங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய வேதனைகளை அறிபவர் யார் என்ற தேடுதல் எல்லா மனிதருக்கும் இங்கே உண்டு. ஆண்டன் செகாவ் என்ற ரஷ்ய எழுத்தாளன் சொன்ன புத்திர சோகம் என்ற அந்த ஒரு நிகழ்வு நாம் எல்லோரும் அறிந்திருக்க வேண்டியது. புத்திர சோகம் என்ற நிகழ்வில் ரஷ்ய எழுத்தாளன் ஆண்டன் செகாவ் மிக அருமையாக சொல்வான். இது ஒரு குதிரை வண்டிக்காரனுடைய கதை. இந்த குதிரை வண்டிக்காரனுக்கு யாருமே இல்லை. எனவே இவன் தன்னுடைய சோகத்தை எல்லாம் தன் குதிரை வண்டியில் வருகின்ற மக்களுக்கு சொல்ல நினைத்தால் யாரும் கேட்பதாக இல்லை. அவன் என்ன செய்கிறான்? குழந்தை ஒருவனை, ஒரு சிறுவன் ஒருவனை தத்தெடுத்து வளர்த்துகிறான். இந்த குழந்தையாவது என்னுடைய எதிர்காலத்தில் என்னை பார்த்துக் கொள்வான், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும், என்னுடைய துன்பத்தில் துணையாக இருப்பான் என்ற நம்பிக்கையோடு அந்த குழந்தையை வளர்த்துகிறான். மனிதன் நினைப்பது ஒன்று, இறைவனுடைய செயல் வேறொன்று என்பதை போல அந்த குழந்தையும் சிறு வயதிலேயே இறந்து போகிறது. குதிரை வண்டிக்காரனுடைய சோகம் அதிகமாக மாறியது. வேதனை தாங்க முடியாமல் இருக்கிறது. அவன் தன்னுடைய குதிரை வண்டியில் பயணிக்க மக்களிடம் சொல்கிறான், என்னுடைய மனதிலே கஷ்டமாக இருக்கிறது, என்னுடைய குறைகளை கொஞ்சம் கேளுங்களேன். வண்டியில் வருகின்றோர் சொல்வார்கள், உனக்கு ஒரு கஷ்டம் என்று சொன்னால் எங்களுக்கு ஓர் ஆயிரம் கஷ்டம், உன்னுடைய துன்பத்தை கேட்பதற்கெல்லாம் எங்களுக்கு நேரமில்லை என்று ஒதுக்க ஆரம்பித்தார்கள். அந்த குதிரை வண்டிக்காரனுக்கு கடவுள் மீது பயங்கர கோபம். ஆண்டவனே, என்னுடைய குறைகளை கேட்பதற்கு கூட இந்த உலகத்தில் யாரும் இல்லாத நிலையிலா நீ என்னை படைத்தாய்? தனிமை ஒரு பக்கம், இழப்பு ஒரு பக்கம், இறப்புகள் இன்னொரு பக்கம் என என்னுடைய வாழ்க்கை இவ்வாறு வேதனையோடு செல்கிறதே. என்னுடைய குறைகளை கேட்க யாரும் இல்லாமல் நீ என்னை படைத்து விட்டாய் என்று அந்த குதிரை வண்டிக்காரன் வேகமாக சோகமாக அமர்ந்திருக்கிறான். அந்த இரவில் அவன் கடவுளிடம் முறையிட்ட பொழுதுதான் குதிரை கனைக்கிற சத்தம் அவனுக்கு கேட்கிறது. வெளியே நின்ற குதிரையை பார்க்கிறான். குதிரை வண்டிக்காரன் அப்பொழுதுதான் சொல்கிறான், கடவுளே, எனக்கென்று நீ கொடுத்த இந்த குதிரை இருப்பதை நான் உணராமல் போய்விட்டேனே. குதிரையின் காதுகளுக்கு அருகே சென்றவன் குதிரையின் காதை பிடித்து தன்னுடைய சோகத்தை எல்லாம் சொல்ல துவங்குகிறான். தன்னுடைய வருத்தத்தை எல்லாம் சொல்ல துவங்குகிறான். குதிரை தன் கண்களிலிருந்து கண்ணீர் சொரிகிறது. அது வாயெடுத்து வார்த்தையை பேச முடியாது. ஆண்டன் செகாவ் இந்த சிறுகதையை சொல்லிவிட்டு சொல்வான், ஒரு மனிதனுடைய குறையை கேட்பதற்கு இன்னொரு மனிதன் பூ உலகில் இருந்தால் அதைவிட பாக்கியமான செயல் எதுவும் இல்லை. உலகத்தில் வேதனையோடு இருக்கக்கூடிய மனிதனுடைய மன அழுத்தத்தை, கஷ்டத்தை கேட்பதற்கு இன்னொரு உயிர் இருந்தால் அதைவிட ஆறுதலான செயல் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. எனவேதான் எல்லா குறைகளையும், எல்லா துன்பத்தையும், எல்லா வேதனையும் அவர் பாதத்திலே கொண்டு வந்த மக்கள் கூட்டத்தை நற்செய்தியில் பார்க்கிறோம். எல்லோரும் இயேசுவை தேடி வந்தார்கள், தங்கள் பிணிகள் தீர்ந்து நலமேற்றி சென்றார்கள் என்பது எதை சொல்கிறது? எல்லோரும் தங்களுடைய வருத்தத்தை, தங்களுடைய கஷ்டத்தை, தங்களுடைய சோகத்தை, தங்களுடைய நோய்களை இறக்கி வைப்பதற்கு இயேசு என்ற மாபெரும் வல்லமை மிக்க ஆண்டவர் அவர்களுக்கு இருந்தார். இன்றும் நம்முடைய உறவுகள் தேடுகிறது, நம்முடைய குடும்பங்கள் தேடுகிறது, நம்முடைய பிள்ளைகள் தேடுகிறார்கள். எங்களுடைய வருத்தத்தை, எங்களுடைய சோகத்தை, எங்களுடைய கஷ்டத்தை இறக்கி வைக்க இன்னொரு உயிர் இல்லையே. அந்த மாபெரும் உயிராக வல்லமையோடு தன் கண்ணில் கண்ணீர் வடிந்து வார்த்தை சொல்ல முடியாத அந்த குதிரை போல் இந்த ஆலயத்தில் இந்த தூயவர் நமக்காக காத்திருக்கிறார். நம்முடைய வாழ்வின் வருத்தங்களை போக்கக்கூடியவராக, நம்முடைய துக்கங்களை கேட்கக்கூடியவராக, கண்காணாத தூயவராக நம்மிடையே அவர் வாழ்கிறார். அவர் ஆசையை பெற்றுக் கொள்வோம். ஆமென்.